வணக்கம். AgniPuratchi செய்திக்காக P Suresh. News seven Tamil தொலைக்காட்சியின் திருப்பூர் மாவட்டம் பல்லடம் வட்டத்தைச் சேர்ந்த செய்தியாளர் நேசபிரபு என்பவர் இருபத்தி நான்கு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்றும், இதேபோன்று கடந்த டிசம்பர் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி இரவு பத்து பதினஞ்சு மணி அளவில் சென்னையை அடுத்த திருவேற்காடு AgniPuratchi அலுவலகத்தில் புகுந்து ஆசிரியர் தா நாராயணசாமி அவர்களை சமூக விரோதிகளால் கொடூரமான முறையில் தாக்கப்பட்டார். இதனை கண்டித்து இருபத்தி ஐந்து அன்று நெல்லை மாவட்டம் கல்லிடங்குறிச்சி ரயில் நிலையம் அருகில் நேஷனல் ஜேர்னலிஸ்ட் யூனியன் சார்பாக கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் AgniPuratchi இதழின் இணை ஆசிரியர் மகாராஜன் அவர்கள் கண்டன பேருரையை ஆற்றினார். தாக்குதல் நடத்திய சமூக விரோதிகளை அடையாளம் கண்டு அவர்கள் மீது காவல்துறை கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டவர்கள் வலியுறுத்தினர்.
அலட்சியமாக செயல்பட்ட காவல்துறை நடவடிக்கை எடு. தமிழக அரசு, தமிழக அரசு பாதுகாப்பு கொடு, பாதுகாப்பு கொடு. தமிழக அரசு, தமிழக அரசு பாதுகாப்பு கொடு, பாதுகாப்பு கொடு. பத்திரிகையாளருக்கு பாதுகாப்பு கொடு. கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம். செய்தியாளர்களை தாக்கியவர்களை கண்டிக்கிறோம். கைது செய், கைது செய். குற்றவாளிகளை உடனே கைது செய். வேண்டும், வேண்டும், நீதி வேண்டும். வேண்டும், வேண்டும், நீதி வேண்டும். கைது செய், கைது செய். குற்றவாளிகளை உடனே கைது செய். தமிழக அரசு, தமிழக அரசு நீதி வேண்டும். பாதிக்கப்பட்டவருக்கு நீதி வேண்டும். அலட்சியப்படுத்தாதே, அலட்சியப்படுத்தாதே. பத்திரிகையாளருடைய உயிர்கள் மேல் அலட்சியப்படுத்தாதே. பாதுகாப்பு கொடு, பாதுகாப்பு கொடு. பத்திரிகையாளர்களுக்கு பாதுகாப்பு கொடுங்க. நேற்றைய தினம் நியூஸ் செவனுடைய செய்தியாளர், எங்களுடைய சக பத்திரிகையாளர் மர்ம கும்பல் தாக்கப்பட்டிருக்கின்றது. தமிழ தமிழக அரசு உடனடியாக நடவடிக்கை எடுத்து அந்த கயவர்களை கைது செய்ய வேண்டும். அந்த கயவர்கள் அத்தனை பேரும் குண்டர் சட்டத்தின் முன் அடைக்க வேண்டும். ஜனநாயகத்தினுடைய நான்காவது தூண் என்று சொல்லக்கூடிய பத்திரிகையாளர்களை அண்மை காலமாக பாதுகாப்பு இல்லாத சூழ்நிலையாக இருக்கின்றது. ஒரு மாதத்துக்கு முன்பாக சென்னை திருவேற்காடு பகுதியில் அக்னி புரட்சியுடைய ஆசிரியர் நாராயணசாமி அவர்கள் மர்ம கும்பலால் வெட்டப்பட்டார். அப்பமும் பத்திரிகையாளர் இது இதே விஷயம் தான். காவல்துறை அதுக்கப்புறம் மெல்ல தாமதமாக அவர்களை கைது செய்தார்கள். இது எல்லா இடத்திலும் பத்திரிகையாளருக்கும் மிகப்பெரிய ஒரு ஒரு பாதுகாப்பு இல்லாத சூழல் நடந்துகிட்டு இருக்கின்றது. தமிழகத்திலே சட்ட ஒழுங்கு சிறப்பாக செயல்பட்டு இருக்கக்கூடிய தமிழகத்திலே காவல்துறை நன்றாக சிறப்பாக செயல்படுகின்றாங்க நிறைய பகுதிகள். ஆனால் ஒரு சில பகுதிகள் பத்திரிகையாளர் தாக்கப்படுறாங்க, சில பேர் வேடிக்கை பார்த்துட்டு இருக்காங்க. அதனால தமிழக காவல்துறை இந்த மாதிரி பத்திரிகையாளர்கள் தாக்கக்கூடிய யாராக இருந்தாலும் இரும்பு கரம் கொண்டு ஒடுக்க வேண்டும். ஜனநாயகத்தினுடைய தூண்களாக செயல்படுகிற பத்திரிகையாளர்களுக்கு பாதுகாப்பு வழங்க வேண்டும். ரெண்டாவது, இந்த தேச அவர்கள் பார்த்தீங்கன்னா நிறைய நல்ல செய்திகள், அதாவது இன்னும் பார்த்தீங்கன்னா நிறைய அநீதிகளை வெளியே கொண்டு வராரு. அந்த மாதிரி சில விஷயங்களை கொண்டு வந்துகிட்டு இருக்காரு. அதனால இவர் இவரை தாக்குதல் நடத்திய கொலைக்கு போல உடனடியாக காவல்துறை கைது செய்ய வேண்டும் என்று தேசிய பத்திரிகையாளர் சங்கத்தின் சார்பாக உங்களிடம் கேட்டுக்கொள்கிறேன்.